ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம், Psalm 91 verse 15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தைகள் யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் என்று சொன்னால், முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளாக எந்த மனிதன் மறைந்து கொள்கிறானோ அந்த மனுஷன் கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிடுகிற வேளையிலே ஆண்டவர் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அப்படின்னு இங்க அழகான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆங்கில வேதத்துல வாசிக்கிறேன். He shall call upon me and I will answer him. I will be with him in trouble. என்ன சொல்றாரு? I will be with him in trouble. அவனுடைய ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, ட்ரபிள்ல, அவனுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளிலே, அவனுக்கு உண்டாகக்கூடிய சோதனைகளிலே, அவனுக்கு உண்டாகக்கூடிய உபத்திரவங்களிலே ஆண்டவர் என்ன சொல்றாரு? I will be with him in trouble. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அப்படின்னு சொல்றாரு. இந்த 91ஆம் சங்கீதத்துல பார்க்கும்போது நிறைய ஆபத்து வருது. 3ஆம் வசனத்துல பார்க்கும்போது வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் ஆண்டவர் உன்னை தப்புவிப்பார். அப்ப ஆண்டவர் நமக்கு விரோதமாக எப்படி ஒரு வேடன் கண்ணியை மறைத்து ஒரு குருவிக்கோ இல்லை ஒரு மிருகத்திற்கோ கண்களுக்கு தெரியாம ஒரு ட்ராப்பை செட் பண்றானோ, அது போல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அநேக ட்ராப் செட் பண்ணப்பட்டிருக்கு. கண்ணிகள் சத்ருவால் வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளுக்கு ஆண்டவர் நம்மை தப்பு வைக்கிறார். எப்படி இருக்கிறாரு? I will be with him in trouble. இப்படிப்பட்ட பிரச்சனையில ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, பாழாக்கும் கொள்ளை நோய்க்குன்னு சொல்றாரு. கொள்ளை நோய் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல கொரோனா என்கிற ஒரு கொள்ளை நோய் வந்தது. அந்த கொள்ளை நோயில ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளோடு இருந்து அதிலிருந்து ஆண்டவர் தப்புவித்தார் என்று நாம் பார்க்கிறோம். 5ஆம் வசனத்துல பார்க்கும்போது இரவில் உண்டாகும் பயங்கரம், நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராத்திரி வேளையில தான் இந்த மாதிரி பயங்கரமான சில செய்திகள் வரும், பிரச்சனைகள் வரும், வியாதிகள் தலைவிரித்து ஆடும், வயிற்று வலி, தலைவலி, திடீரென்று ஒரு பிரச்சனை, எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ராத்திரி வேளையில் வரும், ராக்காலங்களில் வரும். அதான் சொல்றார், இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும். ராத்திரி வேளையில் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம ஹெல்ப்லெஸ்ஸாக மாறிடுவோம். என்ன செய்யறதுன்னே தெரியாது, எங்கே போகிறது, டாக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காது, மெடிக்கல் ஸ்டோர் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அநேக நேரங்களிலே ராக்காலங்களில் உண்டாகும். அதான் ஆண்டவர் சொல்றார், இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். பகலில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு விரோதமாய் சத்ரு ஏகிற அம்புகளுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி காக்கிறார். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாமே உண்டு. இரவில் கொள்ளை நோய் நடமாடும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம் உண்டாகும். இது எல்லாவற்றின் நடுவிலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? I will be with him in trouble. அவனோடு கூட, அவனுடைய ஆபத்தில் நான் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவிப்பேன்னு சொல்றார். அப்ப இதுல எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் தப்புவித்து காக்கிறார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அது மாத்திரமல்லாதபடிக்கு ஆண்டவர் சொல்றாரு, 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். இந்த சிங்கம், விரியன் பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமாய் வரக்கூடிய அநேக சாத்தானுடைய தாக்குதல்கள். இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் தேவன் நம்மை அந்த பிரச்சனை நடுவில் அவர் இருந்து நம்மை விலக்கி காத்து ஆண்டவர் விடுவிக்கிறார். அப்ப ஆண்டவர் என்ன சொல்ல வராரு? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து. ஆபத்து வேளையில கர்த்தர் இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற 3 வாலிபர்களை பாபிலோன் மாகாணத்தில் 7 மடங்கு சூடாக்கப்பட்ட சூளையிலே, அக்கினி சூளையிலே தூக்கி எறிந்தாங்க. ஆனா அந்த சூளைக்குள்ள யார் இருந்தா? 4வது நபராக கர்த்தர் இருந்தார். அப்ப அந்த ஆபத்துல யார் கூட இருக்கிறா? அந்த ட்ரபிள்ல யார் கூட இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். அதனால இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான சகோதரி சகோதரியே, நீங்கள் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே சர்வ வல்லவருடைய நிழலிலே நீங்க தங்குகிற ஒரு அனுபவம் உங்களுக்கு உண்டாகுமே. ஆனால் ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு பல ஆபத்துகள் வரும், பல பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நிந்தனைகள் வரும், உபத்திரவங்கள் வரும். ஆனா அதில் எல்லாவற்றிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். உங்களோடு இருந்து நான் அவனை தப்புவிப்பேன். தப்புவிப்பது மாத்திரமல்ல, அவனை கனப்படுத்துவேன் சொல்றார். இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட இந்த வசனத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை தந்தருளி ஆசீர்வதிக்க கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு நன்மை செய்வாராக. இந்த வசனத்தை கேட்டவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்கள் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் தியானிக்க கேட்ட இந்த வார்த்தையின்படி, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, I will be with him in trouble. அவனுடைய ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை விடுவிப்பேன். பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து அந்த பிரச்சனைகளிலெல்லாம் நீர் அவர்களை விடுவித்தது போல இந்த வசனத்தை கேட்ட பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அவர்கள் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகளின் நடுவிலே கர்த்தர் இருந்து அவைகளிலிருந்து அவர்களை நீர் தப்புவித்து காக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தி காரும். நாமத்தை மகிமைப்படுத்த இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.